மருதமலை கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடந்தது நம்முடைய முருகபெருமான் மருதமலையில முருகபெருமானுக்கு நடந்த கும்பாபிஷேகமா இல்ல அவர்கள் நடத்திய மாநாடான் சந்தேகமா இருக்கு பக்தர்கள் எல்லாமே நேற்று சாயந்திரத்திலிருந்து படிக்கட்டுக்கு வெளியே நிக்க வச்சிருக்கிறாங்க படியில ஏற கூட உடல அமைச்சர் சேகர் பாபு அவருடைய மனைவியும் குழந்தையும் போலீஸ் எஸ்காட்டு போட்டு மருதமலை போறாங்க இந்த ஒரு அறநிலைத்துறை அமைச்சரனுடைய மனைவியும் மகனும் மகளும் குடும்பமும் எஸ்காட்டு போட்டு மருதமலை எஸ்காட்டு போட்டு ஆனா முருகபெருமானுக்கு சேவை செய்யக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் கையை கட்டிக்கிட்டு படிக்கல நிக்கிறாங்க விபூதி கூட கொடுக்கல சிறப்பு தரிசன பாஸ் அந்த ஐம்பதும் கரைவேட்டி கட்டி இருக்கக்கூடிய திமுக காரங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்ப தொடர்ந்து நாங்கள் சொல்லுவது இன்னைக்கு மருதமலையில முருக பெருமான அவமானப்படுத்தி இருக்கிறாங்க உண்மையான பக்தர்களை உள்ள விடல கும்பாபிஷேகத்துல எப்படி நடத்தப்பட வேண்டுமோ அது போல நடத்தல திமுக மாநாடு போல சேகர் சேகர்பாபாவுங்களுடைய மனைவியும் குழந்தையும் ஏதோ கோயம்புத்தூருக்கு டூரிசம் வந்துட்டு அப்படியே மருதமலை கட்டி பார்த்த மாதிரி வந்திருக்கிறாங்க அதனால இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம் தமிழகத்தில் தான் அறநிலையத்துறை இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து சொல்லுகின்றோம் இதுவும் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்க அதனால முருகபெருமான் பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும் எந்த ஒரு அமைச்சர்களுமே கலந்துக்கல ஏன் அந்த மரியாதை கூட கொடுக்க அமைச்சருக்கு அப்படி என்ன வேலை ஒரு முக்கியமான கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடக்குது அமைச்சருக்கு மாவட்டத்தினுடைய அமைச்சர் எங்க போனாரு அமைச்சர் போனாரு அவங்களாம் வந்து பங்கேற்க முடியாதா அரசின் சார்பாக வந்து அமைச்சர் இருந்தா தானே பிரச்சனை இருந்தால் சால்வ் பண்ண முடியும் அதனால் நிச்சயமாக இந்த வெக்கங்கட்ட செயலை பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கின்றோம் அதனால் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இதே போலதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க குரும் பண்ணாருன்னு எங்கன்னா திருச்சியில ஸ்ரீரங்கம் கோயில் அங்கேயும் அவருடைய குடும்பம் இதே மாதிரி வந்து சொர்க்கவாசல் திறக்கிற அன்னைக்கு பிரச்சனை பண்ணி டோக்கன்ல வந்த பப்ளிக் எல்லாம் தள்ளி பெரிய பிரச்சனை ஆச்சு அதனால் சேகர பாபா அவருடைய செயல் தொடர்ந்து அத்துமீறி கொண்டிருக்கின்றார் இதை முருகபெருமானு பார்த்துக்கிட்டு இருக்காரு தக்க நேரத்தில் பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு நம்புறோம் மருதமலை கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடந்தது நம்முடைய முருகபெருமான் மருதமலையில் முருகபெருமானுக்கு நடந்த கும்பாபிஷேகமா இல்ல திமுக காரங்களே அவர்களுக்கு அவர்கள் நடத்திய மாநாடான் சந்தேகமா இருக்கு பக்தர்கள் எல்லாமே நேற்று சாயந்திரத்திலிருந்து படிக்கட்டுக்கு வெளியே படியில் ஏற கூட அமைச்சர் அவருடைய மனைவியும் குழந்தையும் போலீஸ் எஸ்காட்டு போட்டு மருதமலை கூட்டிட்டு போறாங்க இந்த அநியாயத்தை பார்த்துருக்கீங்களா ஒரு அறநிலைத்துறை அமைச்சருடைய மனைவியும் மகனும் மகளும் குடும்பமும் எஸ்காட்டு போட்டு மருதமலை எஸ்காட்டு போட்டு ஆனா முருகப்பெருமானுக்கு சேவை செய்யக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் அவங்க எல்லாம் கையை கட்டிக்கிட்டு படிக்கல நிக்கிறாங்க விபூதி கூட கொடுக்கல ஏழ்நூத்தி ஐம்பது சிறப்பு தரிசன பாஸ் அந்த ஏழ்நூத்தி ஐம்பதும் கரை வேட்டி கட்டியிருக்கக்கூடிய திமுக காரணங்கள் கொடுத்துட்டாங்க அப்ப தொடர்ந்து நாங்கள் சொல்லுவது இன்னைக்கு மருத வலையில முருக பெருமான அவமானப்படுத்தி இருக்கிறாங்க உண்மையான பக்தர்களை உள்ள விடல கும்பாபிஷேகத்துல எப்படி நடத்தப்பட வேண்டுமோ அது போல நடத்தலை இது திமுக மாநாடு போல சேகர்பாபாவுடைய மனைவியும் குழந்தையும் ஏதோ கோயம்புத்தூருக்கு டூரிசம் வந்துட்டு அப்படியே மருதுமலை கட்டி பார்த்த மாதிரி இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம் தமிழகத்தில் இதனால் தான் அறநிலைத்துறை இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து சொல்லுகின்றோம் இதுவும் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கலாம் முருகபெருமான் பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும் எந்த ஒரு அமைச்சர்களுமே கலந்துக்கல ஏன் அந்த மரியாதை கூட முருகபெருமான கொடுக்க மாட்டீங்களா அமைச்சருக்கு அப்படி என்ன வேலை ஒரு முக்கியமான கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடக்குது அமைச்சருக்கு தவறு என்னென்ன வேலை மாவட்டத்தினுடைய அமைச்சர் எங்கே போனாரு அறலைத்துறை அமைச்சர் எங்கே போனாரு ஏன் அவங்களாம் வந்து பங்கேற்க முடியாதா அரசின் சார்பாக வந்து அமைச்சர் இருந்தால் தானே பிரச்சனை இருந்தால் சால்வ் பண்ண முடியும் அதனால் நிச்சயமாக இந்த வெக்கங்கட்ட செயலை பாரதி ஜாததா கட்சி கண்டிக்கின்றோம் அதனால் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இதே போல தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே குரும்பண்ணாருண்ணே எங்கனே திருச்சியில் ஸ்ரீரங்கம் கோயில்ல அங்கேயும் அவருடைய குடும்பம் இதே மாதிரி வந்து சொர்க்கவாசல் திறக்கிற அன்னைக்கு பிரச்சனை பண்ணி டோக்கன்ல வந்த பப்ளிக் எல்லாம் தள்ளி பெரிய பிரச்சனை ஆச்சு அதனால் சேகர் பாபு அவருடைய செயல் தொடர்ந்து அத்திமீறி கொண்டிருக்கின்றார் இதை முருகவெருமான பாத்துகிட்டு இருக்காரு தக்க நேரத்துல பனிஷ்மென்ட் கொடுப்பாரு நம்பறன் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்தில் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்